Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கும் விலங்குகளோட ஒலி மரபு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விலங்கும் அது கத்தக்கூடிய அந்த சவுண்டை வந்து தமிழ் மொழியில் எவ்வாறு சொல்லியிருக்காங்கங்கிறது தான் இதில் நம்ம பார்க்குறது. இதெல்லாம் வந்து போட்டித் தேர்வுகளுக்கு மிக முக்கியமான கேள்வி பதிலாகும். இதை படிங்க.
கழுதை கழுதை காய்த்தூயும் கத்தும்.
கழுதை கத்தும் என்பதுதான் சரியான பதிலாக சொல்லப்படுகிறது. கழுதை என்பதும் விலங்கினத்தைச் சார்ந்தது தான் என்பது தெரியும். ஆகையால் கழுதை கத்தக்கூடிய சவுண்டு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து கத்துமா அப்படிங்கிறத வந்து நம்ம இதை வச்சு தான் தெரிஞ்சுக்கணும். கழுதை கத்தும் என்பது சரியான பதில். அடுத்தது
பூ பூனை பூனை.
Very good. பூனை. பூனை வந்து அந்த எழுப்பக்கூடிய ஒலியை வந்து எவ்வாறு சொல்கிறதுங்கிறது தான் இந்த இது.
சீருயும் சீரும்.
சீரும். பூனை வந்து சீரும் என்பது தான் சரியான பதில். பூனை சீரும் என்பதுதான் சரியான பதில். இதை மீண்டும் மீண்டும் கேட்டாலே போதும், மனதில் பதிந்து கொள்ளும். எத்தனை முறை கேட்கிறோம் என்பது ஒவ்வொருவரின் மெமரி திறனை பொறுத்து மாறும். ஆனால் யாராக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் கேட்டால் அந்த கேட்கக்கூடிய அந்த அதாவது நிலைகள் மட்டும் மாறுமோ ஒழிய கட்டாயம் மெமரி ஆகும். ஆகையால் மீண்டும் மீண்டும் கேட்கவும்.
ஏ லி எலி.
எலி. எலி என்பதும் ஒரு விலங்கினத்தைச் சார்ந்தது தான். எலி எழுப்பும் ஒலியை எவ்வாறு கூறுவது என்பது நான் எழுதுகிறேன், நீங்கள் படிங்க.
கீ இச் கீச் சி கிச்சி.
கீ நெடில்.
கீச்சி டூயும் கீச்சிடும்.
Very good. எலி கீச்சிடும். எலி கீச்சிடும் என்பதுதான் சரியான பதில். எலி கீச்சிடும் என்பது மிகவும் சரியான பதிலாக பார்க்கப்படுகிறது. போட்டித் தேர்வுகளில் எப்படி வேணாலும் கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அதனால் திரும்ப திரும்ப கேட்டு இதை மனதில் பதிய வைத்து கொண்டால் எந்த குழப்பமும் வராது. எலி கீச்சிடும் என்பது சரியான பதில்.
அணில் அணில்.
அணில். அணில் எழுப்பக்கூடிய ஒலியை எவ்வாறு சொல்கிறோம் என்பது தான் இதில் எழுதுகிறேன், படிங்க.
கீ ஈச் கீச் சி கிச்சி.
கீ நெடில்.
கீச்சி டூயும் கீச்சிடும்.
அணில் கீச்சிடும். முன்பும் ஒன்று ஒரு விலங்கு வந்து கீச்சிடும்னு படிச்சிங்க. சில அதே இனத்தை சார்ந்த விலங்குகளுக்கு ஒத்து போகும். அதனால் அணில் கீச்சிடும் என்பது சரியான பதில். போட்டித் தேர்வுகளில் எப்படி உங்களை கன்ஃபியூஸ் செய்தாலும் கவனமாக இதை மனதில் வைத்துக்கொண்டு எழுதவும். அணில் கீச்சிடும் என்பது சரியான பதிலாகும். அடுத்தது
பசு பசு.
பசு. பசு என்பது மாடுகள் இனத்தில் ஃபீமேல், அதாவது பெண் மாடு. இதை வந்து பசுன்னு சொல்லுவோம். அதுதான் நமக்கு பால் தருது. அது எழுப்பக்கூடிய ஒலி எவ்வாறு படிக்கணுங்கிறத படிங்க.
காத்தாரோயும் கதரும்.
Very good. பசு கதரும். பசு கதரும் என்பது சரியான பதிலாகும். அடுத்தது
பாயின் ரீ பாயின் ரி பன்றி.
பன்றி. ட்ரீ என்று ஒலிக்கும். இந்த இடத்துல ரீன்னு ஒலிக்காது, ராமாயில சொல்லிட்டு இருக்கிறது ட்ரீ என்று வரும்.
ஊரு மூ ஊருமு உருமு.
பன்றி உருமும். பன்றி உருமும் என்பதே மிகவும் சரியான பதிலாக பார்க்கப்படுகிறது. பன்றி உருமும். நான் இரண்டு முறை சொல்வதற்கு காரணம் உங்களுடைய மனதில் பதிவதற்காக தான். பன்றி உருமும். இது காதில் கேட்டால் போதும், கேட்குறதை அவாய்ட் பண்ணக்கூடாது. பன்றி உருமும். அடுத்தது
தா வா லை தவளை.
தவளை. தவளை பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் தவளை பார்த்துருப்பீங்க. தவளை எழுப்பக்கூடிய ஒலியை வந்து நம்ம எவ்வாறு சொல்லுவோங்கிறத இதில் எழுதுகிற படிங்க.
காயின் தூயும் கத்தும்.
தவளை கத்தும் என்பதே சரியான பதில். தவளை கத்தும் என்பது சரியான பதில். எல்லா விலங்குகளுக்குமே இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதில் குறிப்பிட குறிப்பிட்ட சில விலங்குகளுக்கு தான் நம்ம படித்து வச்சுருக்கணும். ஏன்னா அந்த குறிப்பிட்ட விலங்குகளுக்கு தான் மேக்சிமம் வினாக்களில் வரும். மற்ற விலங்குகளுக்கு நேரம் இருந்தால் படிக்கலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட விலங்குகளுக்கு கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதில் மாற்று கருத்து இல்லை. தவளை கத்தும். அடுத்தது
பாயில் லி பல் பள்ளி.
பல்லி. எல்லார் வீடுகள்லையுமே பார்த்துருப்பீங்க. பல்லி எழுப்பக்கூடிய ஒலியை வந்து எவ்வாறு சொல்லணுங்கிறது தான் இங்கே படிக்கணும்.
சோயில் லூயும் சொல்லும்.
பல்லி சொல்லும் என்று குறிக்கப்பட வேண்டும். பல்லி சொல்லும். குறிப்பாக பல்லி இந்த சிறிய குழந்தைங்கள்லாம் கற்றுக்கும்போது பள்ளிக்கு இந்த விலங்கினத்தை சேர்ந்த பல்லிக்கு எந்த இல்லு வரும்? குண்டு இல்லு வரும், குண்டு லீ வரும். இதுதான் அந்த பல்லி. இதுவே நார்மலாக நார்மல் லீ வந்துருச்சுன்னா நீங்கள் தினமும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க இல்லையா, ஸ்கூலுக்கு, அந்த பள்ளி வந்துடும். அதனால் பள்ளி சொல்லும் என்பது சரியான பதில். அடுத்தது
ஏருத்து எருது.
எருது என்பது வேற ஒன்றும் இல்லை, இதுவும் மாடு, மாட்டினத்தை சார்ந்தது தான். இது வந்து ஆண் மாடு. முன்ன வந்து பசு என்பது பெண் மாடு, இது வந்து ஆண் மாடு. மேல் ஃபீமேல்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இது வந்து ஆண் மாடு. எருது ஜல்லிக்கட்டு காளையாக பயன்படுத்துவாங்க. மற்றபடிக்கு வாகனத்துக்கெல்லாம் இந்த முற்காலத்தில் வாகனத்துக்கெல்லாம் மாட்டு வண்டி மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. ஏர் ஓட்டவும் பயன்படுத்துவாங்க.
ஏ இக்கலாமி எக்களமி டூயிமிடும் எக்களமிடும்.
கா வந்து நெடிலாக இருக்குது. எக்காலமிடும், எருது எக்காலமிடும் என்பது தான் சரியான பதில். நீங்கள் எருது காளை மாடுன்னு சொல்லுவோம், இன்னொரு பேரும் இருக்குது அதுக்கு, காளை மாடு, எருது, அப்புறம் ஆண் மாடு, இப்படிலாம் நம்ம வச்சுக்கலாம். இது கத்தக்கூடிய சவுண்டு வந்து எக்காலமிடும் என்று தான் நம்ம சொல்லணும். எருது எக்காலமிடும் என்று சொல்ல வேண்டும். அடுத்தது
கூ ரா இங்கு கூராயிங்கு குரங்கு.
குரங்கு. பெரும்பாலும் குரங்குகளையும் எல்லாருமே பார்த்துருப்போம். குரங்கு எழுப்பக்கூடிய ஒலி வந்து எப்படி சொல்லணுங்கிறது தான் நம்ம இதில் படிக்கிறோம்.
ஆலாயிப் அல பூ இம் பூம் அலப்பும்.
அளப்பும். குரங்கு எழுப்பக்கூடிய ஒலியை வந்து குரங்கு அளப்பும் அப்படி தான் சொல்லணும். குரங்கு அளப்பும் என்று திரும்ப திரும்ப கேட்கும்போது தான் இது எல்லாமே வந்து நம்ம மனதிற்குள் நன்கு பதியும். ஒரு முறை நன்கு பதிந்து விட்டால் மீண்டும் நாம் அதை படிக்க வேண்டிய தேவையே இருக்காது. நன்கு பதியணும்னா மீண்டும் மீண்டும் கேட்கணும். அதுதான் வந்து இதுக்கு இருக்கிற ஒரே வழி. கேட்கலாம், எழுதியும் பார்க்கலாம். குரங்கு அளப்பும் என்பது இங்கு சரியான பதிலாக பார்க்கப்படுகிறது. குரங்கு அளப்பும் கேட்கும்போதே நான் இரண்டு மூன்று முறை சொல்லிடுறேன். மேலும் நீங்கள் மறுபடியும் உங்களுடைய திரும்பவும் கேட்கும்போது அது நன்கு பதிந்துவிடும்.
புலி புலி. ஊ ரு மு உருமு இம் உருமும்.
புலி உருமும் என்பதே சரியான பதில். நம்ம ஃபாரஸ்ட்டில் காடுகளில் இருக்கக்கூடிய விலங்குகளே நிறைய வெரைட்டி இருக்குது. லயனு.